ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி தான். ஜீரக சம்பா அரிசியில் மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செஞ்சேன்னு உங்களுக்கும் காட்டுறேன். 600 கிராம்ஸ் ரைஸ் யூஸ் பண்ணியிருக்கேன், 800 கிராம்ஸ் கறி யூஸ் பண்ணியிருக்கேன். வாங்க அந்த பிரியாணி எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு குக்கர் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெயை விட்டு ஒரு 2-2.5 ஸ்பூன் நெய் விட்டு பட்டை கிராம்பு பொரிய விடணும். ஒரு 4 பெரிய துண்டு பட்டை, ஒரு 10 கிராம்பு, ஒரு 7 ஏலக்காய் போட்டிருக்கேன். இது பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணுறேன். 5 பெரிய வெங்காயம் இல்லாட்டினா ஒரு 6லேருந்து 7 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் தின்னாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு அரைக்கலாம். ஒரு 2.5 கைப்பிடி அளவு இஞ்சி, அதே அளவு பூண்டு, இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயாராகிடுச்சு. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு பார்ப்போம். வெங்காயத்தை மறுபடியும் நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் மூடி வச்சோம்னா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் கோல்டன் ப்ரௌனாக வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் லேசாக வதக்கி விட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அரைச்ச எல்லா இஞ்சி பூண்டு விழுதியும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு 5 ஸ்பூன் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விடுங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடியில் ஒட்டாமல் வரும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி பச்சை வாசம் போனதுக்கப்புறமா 1.5 கைப்பிடி புதினா, 1.5 கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து வதக்கி கூடவே தக்காளியும் சேர்த்து வதக்கணும். தக்காளி, பச்சை மிளகா இது ரெண்டும் போட்டு வதக்கணும்.
தக்காளி பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மிளகாய் தூளும் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கறி சேர்க்கலாம். இதுக்கப்புறமா ஒரு 800 கிராம் கறி வந்து கொஞ்சம் தயிர், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கறியை இப்போ நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். கறியை ஒரு வதக்கி விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வைங்க. இப்போ கறி கொஞ்சம் வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா நாம் இது கூட தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். தயிர் சேர்த்து நல்லா வதங்கினதும் நம்ம கறி வேகிறதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். 2 கப் தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு வேக வைப்போம். ஒவ்வொரு கறியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். உங்கள் ஊரில் இளம் கறியாக கிடச்சிதுன்னா நீங்கள் 3-4 விசில் விடலாம். எங்கள் ஊர் சைடு கறி வந்து ஒரு 10 விசில் விட்டால் தான் வேகும். அதுக்கு தகுந்த மாதிரி 10 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். கறி வேகிற டயத்தில் அரிசி ஊற போட்டுக்கிறேன். 600 கிராம் அரிசி, அதாவது 3 கப் அரிசி ஊற போட்டிருக்கேன். ஜீரக சம்பா அரிசி. இப்போ கறி வெந்துருச்சு. 10 விசில் விட்டேன், கறி வெந்துருச்சு.
இப்போது ஒரு பெரிய டேக்ஸாக வச்சுக்கிறேன். டேக்ஸாக அடுப்பில் வச்சு
வெந்த கறியை தண்ணியோடு இதில் சேர்த்துக்கிறேன். 2 கப் தண்ணி ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம். இப்போது கறியிலேருந்து தண்ணி விட்டுருக்கோம். ஒரு 2.5 கப் தண்ணி இதுலேயே இருக்கும். மேற்கொண்டு ஒரு 2 கப் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுறேன். நல்லா கொதித்ததுக்கப்புறமா அரிசி போடுறேன். ஊற வச்ச அரிசியை போட்டுட்டு ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போது உப்பு காரம்லாம் டேஸ்ட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். மூடி வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேயே மறுபடியும் திறந்து ஒரு வாட்டி கிளறி விடுவோம். தீ இப்போது ஹையில் தான் வச்சுருக்கேன். அதனால் அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அடிக்கடி கிளறி விடணும். மறுபடியும் திறந்து கிளறி விடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் தண்ணியும் ஈக்குவல் அமௌண்ட்டாக வந்துருச்சு. இப்போ ஒரு தோசைக்கல் அடியில் வச்சு தம் போட்டுடலாம். தோசைகள் சூடாகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறமா சிம்மில் மாற்றிடுங்க. 10 நிமிஷம் தம் போட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ மூடியை திறந்து கொஞ்சம் நெய் விட்டு லேசாக அப்படியே எடுத்து கிளறி விடுங்க. அரிசி உடையாமல் பார்த்து கிளறுங்க. கிளறி விட்டுட்டோன்னா நம்மளோட பிரியாணி அருமையாக தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி பிரியாணி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.